இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா எனக்கு வாங்கய்யா கேட்கணும்.
உங்களோட பெயர் சொல்லுங்க சார்.
என் பேர் ஐயப்பன்.
பிறந்த தேதி பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த தேதி 24/10/1996.
ஐயப்பன் கேரளாலேருந்து எப்போ வந்தீங்க?
ஐயா காலையில் 6/7 மதுரை மாவட்டம் ஐயா.
காலையில் 6-7 மதுரை மாவட்டத்துலேருந்து வந்தீங்களா? மறுபடியும் சொல்லுமா.
24/10/1996.
1996ங்கய்யா.
24/10.
1996
ஆ ஆமாங்கம்மா.
6:07 AM
காலையில் 6:07 AM Madurai மாவட்டம்.
மதுரை. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், துலாம் லக்னம்.
மீன ராசி துலாம் லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஆமாங்கம்மா. அம்மா ஐயா நான் அரசு பணியில் இருக்கீங்க, தீயணைப்புத்துறையில் இருக்கீங்க, மேல் பதவிக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன், வாய்ப்பு இருக்குங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. அதாவது துலா லக்னம் மீனராசி, அரசு பணியில் தீயணைப்பு துறையில் இருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, மேல் பதவிக்காக படிக்கிறேன்.
எல்லாம் என் விதிப்படி சுபத்துவ விதிப்படி பச்சுன்னு பொருந்துதா? நீங்கள் ஏன் தீயணைப்பு துறையில் இருக்கிறீங்கன்ட்டு?
ஆமாங்கய்யா, கண்டிப்பாக 100% பொருதுங்க. உங்கள் வீடியோ நான் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேங்க.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு திக்பலத்தில் சந்திராதி யோகத்தில் இப்போ தான் ஒரு தம்பி அப்பா அம்மாவை பற்றி கேட்டார். அப்பா அம்மாவை பற்றி கேட்கும்போது கலங்கினார்.
ஆமாங்கய்யா.
பாவம் எல்லாருக்கும் உண்மை தான், கொஞ்சம் திட்டிவிட்டேன். என்ன இருந்தாலும் அப்பா அம்மாவை பற்றி இப்போ யோசிக்காதப்பான்ட்டு. என்ன இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு மனசு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆ, இங்கே பாருங்கள், உங்களுக்கு சந்திர அதியோகம், நான் சொன்ன மாதிரி செவ்வாய் சுபத்துவம், தீயை குறிக்கக்கூடிய செவ்வாய் சுபத்துவமாகி சிம்ம ராசி சிம்மத்திலேயே உட்காந்து நெருப்பு ராசிகள்லாம் வலுப்பெற்று, நெருப்பு ராசிகளான மூன்று ராசிகளும் அங்கே வந்து குருவின் தொடர்பால் வலுப்பெற்று மேஷத்தை பார்த்து இங்கே பார்த்து அரசு கிரகமும் ஒரு நிலையில் இந்த சூரியன் மட்டும் வேற மாதிரி இருந்திருந்ததுன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
சரிங்க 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 சரிங்க. ஆனால் முயற்சி மட்டும் விட மாட்டேங்க. 5 வருஷம் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேங்கய்யா.
எதுக்கு ஐபிஎஸ்க்கா?
இல்லை இல்லைங்க, ஐபிஎஸ் இல்லைங்க, மேல் பதவிக்குதாங்க.
மேல் பதவி உங்களுக்கு இதுக்குள்ளேயே கிடைக்கும்.
நம்ம டிபார்ட்மெண்ட்ல சப் இன்ஸ்பெக்டர் சார்பு ஆய்வாளர் இந்த மாதிரி.
தசாபுக்தி இது உள்ளே கிடைக்கும் உங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரி சரிங்களா ஐயா.
தசாபுக்திகள் தசாபுக்தி
அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி திருமணம் முடிஞ்சு குழந்தை எப்போன்னு கேட்குது.
திரும்ப இப்போ குழந்தை எப்போன்னு கேட்கணுமா?
ஆ ஆமாங்கய்யா
இப்போ வந்து உங்களுக்கு புதன் தசையில் இப்போ வந்து ராகு புக்தி இப்போ 10ஆம் மாதம் வரப்போகுது.
ஆமாங்கய்யா
இந்த ராகு வந்து 5ஆம் அதிபதியுடைய பார்வையில் இருக்கிறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கே கொஞ்சம் தெரியும்ல, 5ஆம் அதிபதியுடைய பார்வை சுபத்துவமான 5ஆம் அதிபதியுடைய பார்வை, 5ஆம் அதிபதி எப்படி சுப
ஆமாங்கய்யா. சரி, உங்கள் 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 வார்த்தையால் கேட்டால் ரொம்ப ஒரு நம்பிக்கையா.
அப்படி சொல்லுங்க. நான் மட்டும் என்ன, நானும் உங்களை மாதிரி ஒரு ஜோசியர் தாங்க.
ஐயா அந்த ராகு புத்தியும் வேலைக்கு உதவுங்களையா?
ஆ,
ராகு புத்தி மேல் பதவி படிக்கிறதுக்கு உதவுங்களையா?
கண்டிப்பாக ராகுபக்தி சுபத்துவமான சனியின் பார்வையில் இருக்கிறார். சனி கூடுதல் சூட்சும வலுவோடு கேதுவின் இணைவோடு சந்திர பௌர்ணமிக்கு போய் கொண்டிருக்கின்ற வளர்பிறை சந்திரனுடைய பௌர்ணமி யோகத்தில் சுபகுருவின் வீட்டில் இருக்கிற சனி உங்களுக்கு அட்டகாசம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லதுங்கய்யா.
சரிங்க சரிங்க.
18 வயசு வரைக்கும் நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க, சூப்பராக இருந்தீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க
உங்கள் சனி தசை உங்களுக்கு நல்லா இருந்தது,
ஆமாங்க கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா? புதன் தசை கொஞ்சம் டல் அடிக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஏன்னா பரிவர்த்தனையான நீச்சனுடைய வீட்டில், நீச்சனுடைய வீட்டில் இருந்துட்டாலே ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் இருக்கிறது வேற, நீச்சனுடைய வீட்டில் இருக்கிறது வேற. புதன் தசை உங்களுக்கு டல்லு, ஆனாலும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ஆ ஆமாங்க.
ராகுதசை சனி புக்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஐந்தாம் அதிபதியின் பார்வையில் இருக்கின்ற இந்த அமைப்பு எப்போ கிடைக்கும்னா 2025 பிற்பகுதியிலதான் கிடைக்கும். கையில் குழந்தைன்றது 2026ல், 2025 ஏப்ரல் அல்லது இது நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்கு பிறகு 2025 எண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தை அமைப்பு உண்டு.
சரிங்க சரிங்க
2026 ஜனவரியில் பிறக்கும் போதே உங்கள் கையில் குழந்தை இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
சரிங்க. ரொம்ப.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம்.